ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் இன்றைக்கி ஸ்ட்ரீட்டில் முள்ளங்கி வந்துச்சு, 10 ருபீஸ்க்கு வாங்கினேன். அதில் இருக்கிற கீரை எடுத்து வச்சுருக்கேன். பொரியல் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம்.
முள்ளங்கி கீரையை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். கட் பண்ணிவிட்டு பொரியல் பண்ணிக்கலாம்.
முள்ளங்கி கீரை பொரியல் செய்யறதுக்கு தேவையான பொருட்கள்: முள்ளங்கி கீரையை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கடுகு, சீரகம், உளுத்தம்பருப்பு, காஞ்ச மிளகாய், பாசிப்பருப்பை 5 நிமிஷம் ஊற வச்சு வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். வெங்காயம், பூண்டு, தேங்காய் துருவல். இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்போ கடாயை நல்லா ஹீட் பண்ணிக்கலாம். ஹீட் பண்ணிவிட்டு ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் நல்லா ஹீட் ஆனதும் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதும் உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். உளுத்தம்பருப்பு நல்லா பொன்னிறமானதும் காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். அடுத்து பூண்டு, வெங்காயம் சேர்த்துக்கலாம். கருகாமல் பார்த்துக்கணும். ஜீரகம் சேர்த்துக்கலாம். வாஷ் பண்ணி வச்ச கீரையை சேர்த்துக்கலாம். தண்ணிலாம் ஊற்றணும்னு அவசியம் கிடையாது, இதுவே தண்ணி விடும். அதனால் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு வேக வச்சுக்கலாம். நம்ம வாஷ் பண்ணி ஊற வச்சு வச்சுருக்கோம்ல, அந்த பாசிப்பருப்பை சேர்த்துக்கலாம்.
மூடி போடாமல் வேக வச்சுக்கலாம். கீரையை வந்து மூடி போட்டு வேக வைக்கக்கூடாது, வேகட்டும். தேவையான அளவு சால்ட்டு போட்டுக்கலாம். கொஞ்சம் லைட்டாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். முள்ளங்கி கீரை சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதில் நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. சுகரை குறைக்கும், சிறுநீர் கற்கள் இருந்தால் அதை கரைக்கும். அடிக்கடி உணவில் சேர்த்துக்கும் போது நல்ல பெனிஃபிட் கிடைக்கும். அடுத்து வந்து ஃபைனலாக தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். சூப்பரான முள்ளங்கி கீரை ரெடி ஆயிடுச்சு. முள்ளங்கி கீரை சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.